साथियों, आज इस स्टेज से मैं पीपल्स लीडर मक्कल तलैवर अय्या जी के moopanar जी को भी याद करना चाहता हूं। moopanar जी जैसे स्टॉलवर्ट नेता नेशनल पॉलिटिक्स में बहुत आगे तक जा सकते थे, लेकिन डायनेस्टिक पार्टी ने उन्हें आगे नहीं बढ़ने दिया। वो प्राइम मिनिस्टर भी बन सकते थे, लेकिन डायनेस्टिक पार्टी ने ये भी नहीं होने दिया।
இந்த மேடையில மக்கள் தலைவர் திரு ஜி கே moopanar ஐயாவை நான் நினைவு கூறுகிறேன். எத்தனை பெரிய தலைவர் அவர்! தேசிய அரசியலில் மிகப்பெரிய உயரங்களை தொடக்கூடியவராக இருந்தார். அவர் மட்டும் மனது வைத்திருந்தால் பாரத திருநாட்டின் பிரதமர் என்ற அந்தஸ்தை பெற்றிருக்கக்கூடியவர். ஆனா அவரை அந்த congress குடும்ப ஆட்சி வளரவிட்டதா? அவருக்கு எதிரான எல்லா வேலைகளையும் செய்து ஒரு தமிழராகிய அவரை வளரவிடாமல் செய்ததுதான் congress கட்சியின் குணம்.
साथियों, तमिलनाडु वो धरती है जिसने हमें पेरुंदलेवर अया के कामराज जैसे ग्रेट लीडर दिए हैं। चाहे पॉलिटिक्स में ऑनेस्टी की बात हो या फिर उनकी मिड डे मील जैसी क्रांतिकारी वेलफेयर स्कीम्स हो, वो हमारे लिए बहुत बड़ी इंस्पिरेशन रहे हैं। गरीब बच्चों तक एजुकेशन को ले जाने के लिए उनके कार्यों को आज भी याद किया जाता है।
நண்பர்களே, இந்த மேடையில நான் தமிழ்நாட்டின் ஒப்பற்ற பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களையும் நினைவு கூறுகிறேன். அரசியலில் நேர்மை அப்படின்னாலே கர்ம வீரர் காமராஜர் ஐயா முகம்தான் ஞாபகத்துக்கு வருகிறது.
அவர் உருவாக்கிய மாணவர்களுக்கான மதிய உணவு திட்டம் ஒரு மிகப்பெரிய திட்டம். ஏழை மாணவ மாணவியருக்கு உணவு வழங்கி அவர் கல்வியை வளர்க்க வேண்டும் என்று ஆரம்பித்த அந்த மக்கள் நல திட்டம் எனக்கெல்லாம் மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனாக, எனக்கு நல்ல திட்டங்களை மக்களுக்கு தர வேண்டும் என்பதற்கு ஒரு வழிகாட்டியாக அது போன்ற ஒரு ஒப்பற்ற தலைவரின் செயல் அமைந்திருந்தது.
साथियों, bjp.